Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? என்னுடைய கால்குலேஷன் படி 6 கூடிய சுக்கிரன் 12இல் மறைந்திருக்கிறார். 6 கூடியவன் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். இந்த 2 கூடிய குருவோட 4 கூடிய சூரியனும் சேருகிறார். 4 கூடிய சூரியனும் சேரும் பொழுது என்ன ஆகிறது? சூரியனும் குருவுமாக சேர்ந்து ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் துவங்குகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பொன்னான பார்வையால், சனி பகவான், அது என்ன சார் சனி பொன்னான பார்வை? கண்டிப்பா அப்படிதான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால் சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், மங்களத்துவம் பெற்றுவிட்டார். அவர் 7ஆம் பார்வையை 5ஆம் இடத்தை பார்க்கிறார். எல்லா கிரகங்களுக்குமே ஒரு நேரம் இருக்கிறது. தேய்பிரை சஷ்டியில வர்ற செவ்வாய் ஹோரை அப்படிங்க. தேய்பிரை சஷ்டி அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியோட இப்படி உட்காந்துருப்பார். அப்பா அவருக்கு போய் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு வழிபட்டீங்கன்னா அவர் ஃபுல்லா தாம்பூலம் தெரிச்சுட்டு இப்படி உட்காந்துருப்பாரான். என்ன வேணும் உனக்கு என்று கேட்டு கேட்கறதெல்லாம் கொடுப்பாராம். வாழ்க்கை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். இந்த மாதம் ஃபுல்லா பொருளாதார நெருக்கடி எல்லாம் கிளியர் ஆகி ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைச்சி சூப்பரா இருக்க போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? உனக்கு என்னப்பா ஜாலியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க. காரணம் என்ன தெரியுமா? 2ஆம் வீட்டிலே குரு. நிறைய பேர் இப்படி சொல்லும் போது கமெண்டில் ஏன் குருஜி நாங்கள்லாம் இப்படி அப்படி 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 சந்தோஷமாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், நம்மளால் சந்தோஷமாக இருக்கிறத ஏற்றுக்கவே முடியல. யாராவது சொன்னால் கூட அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எல்லா நாளும் கஷ்டப்பட போகிறோமா? கிடையாது. ஜூன் மாதம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு, அதுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, இந்த 9 கிரகங்களும் சேர்ந்தது தான் ஒரு மாதம். இதுதான் நம்ம லைஃப். ஒரு 2-3 குரு பயிற்சியும் சனி பயிற்சி மட்டுமே முடிவு பண்ணால் அப்போ மற்றவங்களாம் யார்? அப்போது என்னுடைய நோக்கம் என்ன என்றால் ஒவ்வொரு கிரகத்தையும் நீங்கள் தனியாக புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். இப்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ரிஷபராசி, ராசிநாதன் சுக்கிரன் 1 6 கூடியவன். என்னுடைய கால்குலேஷன் படி 6 கூடிய சுக்கிரன் 12இல் மேஷத்தில் இருக்கிறார், 12இல் மறைந்திருக்கிறார். 6 கூடியவன் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். பெண்களால் கிடைக்கக்கூடிய ஒரு அனுக்கிரகம் கிடைக்கும்.
உங்களுக்கு உங்கள் கம்பெனியில் பாசி இருக்காங்க, உங்கள் கம்பெனியில் வந்து நிறையா நீங்கள் உங்களோட கிளையண்ட்டில் வந்து சீனியர் மோஸ்ட் ஸ்டாஃப், பெரிய பெரிய பாஸ் எல்லாம் இருக்காங்க, இந்த லேடி ஸ்டாஃப்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களால கிடைக்கக்கூடிய அனுகிற ஒரு புது ஆர்டர் தருவாங்க, புது வாய்ப்பு தருவாங்க. பெண்களால் கிடைக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். புதுசாக ஒரு ஆடிட்டு வந்திருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அவங்க வேற ஒரு மேடமாக இருப்பாங்க, அந்த மேடம் உங்களுக்கு நல்லா குட்டுன்னு எழுதிட்டு போவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். 6 கூடியவன் 12இல் வரைவது முக்கியமாக ஒய்ஃப் கிட்ட நல்ல பேர் வாங்க போகிறீங்க. உலகத்திலேயே பெரிய கஷ்டம் இதுதான், அதே உங்களுக்கு நடக்க போகுது. சார் இப்போ அவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கி மட்டும் என்ன சார் ஆக போகுது? ஆகக்கூடியதை பேசுங்க சார். இப்படி போனால் இப்படி கேட்குறீங்க, இப்படி போனால் இப்படி கேட்குறீங்க, தொழிலை பற்றி பேசுனா ஃபேமிலி பற்றி பேசுங்கிறீங்க, ஃபேமிலி பற்றி பேசுனா. அப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது தங்கம் தங்கமாக சேரப்போகிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த 2 கூடைய குருவோட 4 கூடைய சூரியனும் சேருகிறார். 4 கூடைய சூரியனும் சேரும் பொழுது என்ன ஆகிறது? சூரியனும் குருவுமாக சேர்ந்து, சூரியன் குரு காம்பினேஷன், புது காம்பினேஷன், இந்த 2 பேருமா சேர்ந்து பிரகாசிக்கும் அளவு, உலக புகழ் பெருமளவு நீங்க நிறைய சொத்து சேர்த்து போறீங்க, பணம் விளையாட போகுது. 11ஆம் வீட்டிலே சனி பகவான், 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார்? 11 12 1 பார்க்க, உடம்பை பார்க்கிறார். வாழ்க்கையில சில விஷயங்கள் வந்து நமக்கு நிறைய படிப்பினைகளை சொல்லித்தரும். என்ன படிப்பினைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 5 கூடியவர் 3ஆம் வீட்டில் மறையும் பொழுது நம்ம குழந்தை, இதை நிறைய பேர் எப்படி எடுத்துனா பெரிய ப்ராப்ளம் மாதிரி எடுத்துக்கிறீங்க. அப்படி கிடையாது. 3ஆம் வீட்டில் மறையிறதுங்கிறது கொஞ்சம் எஃபெக்ட். இது இன்னொன்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லித்தரேன் பாருங்க. 3ஆம் வீட்டில் 3ஐ விட 6 கொடியது, 6ஐ விட 8 கொடியது, 8ஐ விட 12 கொடியதுன்னு சொல்லுவாங்க. 3ல் மறையிறதெல்லாம் ஒரு பெரிய கால்குலேஷன் எடுத்துக்காதீங்க. 2 5 கூடிய புதன் 3இல் மறைவதால் குழந்தைங்கள்ட்ட சின்ன சின்ன பிரச்சனை வரும். நிறைய நீங்கள் படிக்கலாம்னு நினச்சி அனுப்பியிருப்பீங்க, அவங்க எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு நினச்சி அனுப்பியிருப்பீங்க, இந்த நுழைவுத் தேர்வு பாஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சி அனுப்பியிருப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக மார்க் எடுத்துருவாங்க. இப்போல்லாம் எப்படி தெரியுமா, யாராவது பசங்க மார்க் எடுக்கலைன்னா பேரண்ட்ஸை கூப்பிட்டுறாங்க. என்ன சார் விட்டுட்டீங்களே சார், நீங்கள் அதை அச்சீவ் பண்ணீங்க, இதை அச்சீவ் பண்ணீங்க, குழந்தைய விட்டீங்களே சார். கொஞ்ச நேரத்தில் நம்ம அப்படியே டெம்டேஷன் ஆகி என்ன நம்ம ஃபெயிலியருங்கிற மாதிரியே கொண்டு போயிடுவாங்க. குழந்தை படிக்கலைங்கிறத விட்டுருவாங்க, விட்டுட்டீங்களே விட்டுட்டீங்களேன்னு நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி கேட்குறாங்க பாருங்க, என்ன போய் ஃபெயிலின்ட்டாங்க. அந்த மாதிரி நிற்க வேண்டிய தருணம் ஏற்படும். குழந்தை ஒழுங்காக படிக்கலை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும்.
ஸோ குழந்தை படிப்பில் ரொம்ப அக்கறை செலுத்துங்க, உடம்புல ரொம்ப அக்கறை செலுத்துங்க, குழந்தை என்ன சாப்பிடுதுங்கிறத பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் வீட்டிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். இவர் யார்? 12 கூடியவர். 12 கூடிய செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ என்ன ஆகும்னா அம்மாவுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும். அதே நேரம் அவர் தான் உங்களுக்கு வந்து கலத்திரகாரகன் என்பதால் ஒய்ஃபு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள், ஏற்கனவே சொன்ன ஒய்ஃப்ட்ட நல்ல பேர் வாங்க போகிறீங்கன்னு, உங்கள் மனைவிட்ட நல்ல பேர் ஏற்படும், அவர்களோட இணக்கமான சூழ்நிலைகள் போன்றவை எல்லாம் உண்டாகும். ஸோ ஒரு ஒரு பிரதானமான விஷயமே என்ன அப்படின்னா வாழ்க்கை துணையிட்ட கிடைக்கிற நல்ல பேரும் வாழ்க்கை துணையோட சப்போர்ட்டும் மட்டும்தான். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் துவங்குகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஏன்னா 6க்குடையவன் 12இல் ராஜயோகம் தருகிறான். 6ஆம் இடத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்த்து விடுகிறார். இந்த 2 பாயிண்ட்டும் சேர்த்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரப்போகிறது. இந்த பக்கம் என்னடான்னா ராகு பகவான் 10ல் வந்துட்டார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான், உங்களுக்கு ராகு பகவான் வந்துட்டார். ராகுவை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது அப்படின்னா உங்களுக்கு பெரிய தொழில் பண்ணுங்கிற மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுங்கிற எண்ணம் ஏற்படுகிறது. நண்பர்களே, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியல, my talk மார்கஸ்னு ஒரு கதை உண்டு. My talk Marcus, நீங்கள் டைப் பண்ணி பாருங்க தெரியும். My talk Marcus, இது புகழ்பெற்ற கதை. ஒரு ஊரில் ஒருத்தர் ஒரு செல்லப்பிராணி வளர்த்துறார். அந்த செல்லப்பிராணி பேர் மார்கஸ். அந்த செல்லப்பிராணி என்ன பண்ணும், டெய்லி விளையாடும், போகும், வரும், எல்லாம் பண்ணும். ஒரு கட்டத்தில் அந்த செல்லப்பிராணிக்கு ரொம்ப திமிராயிடுச்சு. என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா, அவர் எங்கே வெளியே போனாலும் அது பார்த்தீங்கன்னா ஏருக்கு மாறாக பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது தெரிஞ்சே தப்பு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல நம்ம இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுங்கிறது அந்த செல்லப்பிராணிக்கு தெரியும். தெரிஞ்சுமே அந்த செல்லப்பிராணி தப்பு பண்ணுது. அந்த my talk Marcus கதையில் ஒன்று சொல்லுவாங்க. அப்போ அந்த உரிமையாளர் என்ன பண்ணுறாராம், அந்த மார்கஸ் ஒரு நாள் கூப்பிட்டு, அந்த மார்கஸ் கூப்பிட்டு அதுக்கிட்ட இப்படி பேசுகிறார் என்று சொல்கிறார். அந்த மார்கஸ் காதை தீட்டு கேட்குது, நம்மளை என்னமோ சொல்கிறாங்களே, என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் கேட்கல. ஏன்னா இவர் ஒன்றுமே பேசலை, இவர் பேசினா தானே கேட்கறதுக்கு. அந்த மார்கஸ் நினச்சிக்குது நமக்கு காது கேட்கல போல இருக்குன்னு நினச்சிக்குது. அது ஒரு ரூமில் வச்சிருக்கார், வேற எந்த சத்தம் வராமல் ஒரு ரூமில் வச்சிருக்கார். ஒரு உள்ளே போகும்போதெல்லாம் வெறும் வாயை மட்டும்தான் அசைக்கிறார், எதுவும் பேசலை. அந்த மார்கஸ் நினச்சிக்குது நமக்கு காது போயிடுச்சு போல இருக்கு என்று நினைத்துக் கொள்ளுது. ஒரு வாரம் இந்த மாதிரி பண்ணுறார். பண்ணதுக்கப்புறம் 8வது நாள் என்ன பண்ணுறார், அந்த மார்கஸை கூட்டிகிட்டு வெளியே ரோட்டுக்கு போகிறார். ஒரே சத்தமெல்லாம் கேட்குது. மார்கஸ் இப்படி திரும்பி திரும்பி பார்க்குது. ஆஹா, எனக்கு காது கேட்குது போல இருக்கே, ஒரு வாரம் நான் கேட்கலன்னு நினச்சிட்டு இருந்தேன் என்று முன்பிலும் ஆக்டிவாக அது செயல்பட்டு தான். எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, 2ஆம் இடத்துல குரு பகவான் வந்து, 10ஆம் இடத்திலே ராகு பகவான் வந்து, நமக்கு நல்லா தெரிஞ்ச தொழில் தான், போட பார்த்துக்கலாம் என்ற அலட்சியமாக நம்ம இருந்தோம் பார்த்தீங்களா? அதற்கு தெய்வம் கொஞ்சம் ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து திரும்ப சரி பண்ணியிருக்கு. இப்போ திரும்ப எந்திரிச்சு ஓட விட்டுருக்கு. இப்போ என்னன்னா, நீங்கள் ஓடும் பொழுது புதிதாக மனிதர்களை காண்கிறீர்கள். அப்பாடா எனக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, நான் தான் ப்ராப்ளம்னு நினச்சிக்கிட்டேன். தெய்வம் என்ன சொல்கிறது, உங்களுக்கு கொஞ்ச நாள் ஒரு தனிமைப்படுத்திட்டு திரும்ப அந்த தனிமையிலேருந்து விடுதலை தருகிறது. இப்போது உங்களுக்கு பார்க்குறதெல்லாம் புதுசாக தெரியும். காரணம் என்னவென்றால், 3ஆம் இடத்திலே உங்களுக்கு வந்து புதன் வந்து விடுகிறார், 4ஆம் இடத்திலே செவ்வாய் வந்து விடுகிறார். அதே செவ்வாயோடு சேர்ந்த கேது. மிக மோசமான ஒரு விளைவுகள் என்னவென்றால், உலகம் புதுமையாக தெரிகிறது, எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் சூப்பர் தான். ஆனால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அம்மாவுடைய உடல்நிலைக்கு ஆபத்தை தருவார். அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாகும். அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும். ரிஷபராசிக்காரர்கள், நான் அடிக்கடி சொல்கிறேன், உலகில் அம்மாவை மிஞ்சியது எதுவும் இல்லை. அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் உடனடியாக நீங்கள் கூட்டு போய் மெடிக்கல் செக்அப் பண்ணணும். இதெல்லாத்தையும் தான் நீங்கள் பார்த்துக்கணும். சனி பகவானுடைய பொன்னான பார்வையால், சனி பகவான், அது என்ன சார் சனி பொன்னான பார்வை? கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால், சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், மங்களத்துவம் பெற்றுவிட்டார். நிறைய பேருக்கு இது தெரியல, மங்களத்துவம் பெற்றுவிட்டார். அவர் 7ஆம் பார்வையை 5ஆம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பிறப்பதற்கான ஒரு இனிஷியேஷன்ஸ் கிரியேட் ஆகும். But don't do IVF. இந்த மாதம் IVF பண்ணாதீங்க. பட் ஆனால் அதுக்கான இனிஷியேஷன்ஸ், நல்ல டாக்டரை பாருங்கள், உடம்பை ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். ஏன்னா 5 குடைவன் 3ஆம் வீட்டில் மறைஞ்சிருந்தான்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ இனிஷியேஷன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அடுத்த மாதமெல்லாம் புதன் நகர்ந்து சிம்மத்துக்கு வந்தப்புறம் நீங்கள் IVF தாராளமாக பண்ணலாம். This is a very right time. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் ஃபுல்லாக சிரிச்சுட்டே இருக்க போகிறீங்க. புதிய புதிய விஷயங்களை கேட்க போகிறீங்க. ஒரு பாட்டு வரும், எத்தனை சந்தோஷம் தினமும் சுத்துது உன்னால. அந்த மாதிரி நம்மளுக்கு முன்னாடி நிறைய சந்தோஷங்கள் இருக்கிறது. அது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிறோம். இந்த மாதம் ஃபுல்லாக பொருளாதார நெருக்கடி எல்லாம் கிளியர் ஆகி ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடச்சி சூப்பராக இருக்க போகிறீங்க. ஒரே ஒரு விஷயம், அம்மா விஷயத்தை பார்த்துக்கணும், குழந்தை ஒழுங்காக படிக்க மாட்டாங்க பார்த்துக்கணும். இது ரெண்டை மட்டும் பார்த்துக்கோங்க. ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? 12க்குடைய செவ்வாய் பகவான் 4ல் இருக்கார் இல்லையா? செவ்வாய்க்கு பரிகாரம் தான் இப்போ வேர்ல்டு நோன் பரிகாரமாகிடுச்சு. ஸோ முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடலாம். முருகன் கோயிலுக்கு போகிறது, முருகனுக்கான பரிகாரங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. அதனால் மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பாருங்கள். தேய்பிறை சஷ்டி, இந்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி அப்போ முருகப்பெருமான் வள்ளியோடு அப்படி உட்காந்துருப்பார். எல்லா கிரகங்களுக்குமே ஒரு நேரம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டியில் வர்ற செவ்வாய் ஹோரை அப்படிங்க. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியோட அப்படி உட்காந்துருப்பார். அன்னைக்கு மட்டும் வள்ளியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அப்பா அவருக்கு போய் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு வழிபட்டிங்கன்னா அவர் ஃபுல்லாக தாம்பூலம் தெரிச்சுட்டு இப்படி உட்காந்துருப்பாராம். என்ன வேணும் உனக்கு என்று கேட்டு கேட்குறதெல்லாம் கொடுப்பாராம்.
முருகப்பெருமான் தேய்பிறை சஷ்டி அப்போ முருகப்பெருமான் போய் பாருங்க, இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். நிறைய பேர் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா ஒய்ஃபு குழந்தைன்னு உங்கள் குடும்பத்திற்கே ஜாதகம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவான பிக்சர் என்பது கிடைக்கும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்பயுமே ibcbakthi.com அந்த இணையதளத்துலையும் என்னுடைய பதிவுகள் வரும். அங்கே போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.